ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஒம்போதாம் திருமொழி முதல் பாசுரம், திரு இந்தளூர் பாசுரம். இந்த பாசுரங்கள்லாம் விசேஷமாக இருக்கும். திருமங்கை ஆழ்வார் எம்பெருமானிடம் எல்லா உரிமையும் எடுத்துக்கொள்வார். ரொம்ப அனுபவித்து சேவிக்கலாம். ரொம்ப உயர்வான ஒரு பதிகம்னு அடியனுடைய அபிப்பிராயம். எப்படி இருப்பாருங்க? நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே எம்மை கடிதா கருமம் அருளி ஆவா என்றிறங்கி நும்மை ஒருகால் காட்டித் தந்தால் நாங்களும் உய்யோமே. நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே எம்மை கடிதா கருமம் அருளி ஆவா என்றிறங்கி நும்மை ஒருகால் காட்டித் தந்தால் நாங்களும் உய்யோமே. பெருமானே, உம்மை ஒரு தரம் நீர் காட்டித் தந்தால் நாங்கள் உஜ்ஜீவிக்க மாட்டோமோ அப்படின்னு சாதாரணமாக கேட்கிறார். நும்மை தொழுதோம், அர்த்தம் புரியுது, உம்மை சேவித்தோம். நுந்தம் பணி ஊந்தம் பணி செய்திருக்கும் நும்பணியோம், உனக்கே அடிமைத் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய அடியார்களான நாங்கள் உம்மை தொழுதோம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அவர் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் நும்மை தொழுதோம் அப்படி படிச்சுக்கலாம். இம்மைக்கு இன்பம் பெற்றோம், இப்பிறப்பில் எல்லா ஆனந்தங்களையும் பெற்றோம். எந்தாய் என்னுடைய பெருமானே, இந்தளூரீரே, இந்தளூரில் எழுந்திருக்கும் எம்பெருமானே அப்படி எழுதியிருப்பாங்க. இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே எம்மை கடிதா கருமமருளி, எம்மை என்ன எங்களுக்கு இப்படிப்பட்ட எங்கள் பேரில் கடிதான விரைவாக கருமமருளி அருள் செய்து ஆவா என்றிறங்கி, ஐயோ பாவம் என்றிறங்கி. ஆவான ச சட்டுன்னு இந்த காலத்தில் அர்த்தம் சொல்லணும்னா ஐயோ பாவம் தான், அந்த மாதிரி இறங்கின்னு அர்த்தம். ஆவா வெண்ணின் ஆவா என்னாது உலகத்தை அலைக்கும் அசுரர் வானாள் மேல். அசுரர்கள் என்ன பண்ணுவான், அவளுக்கு ஆவா தெரியாது, ஐயோ பாவம் சொல்ல தெரியாது. அதனால தான் ஆவா என்னாது உலகத்தை அலைக்கும் அசுரர் வானாள் மேல் அப்படின்னு நம்ம எழுதுவார்.
ஆனால் இங்கே என்ன சொல்கிறார்? ஆவா என்றிறங்கி நம் நும்மை ஒரு கால் காட்டி நடந்தால். அவ்வளோ ஆசை பாருங்க, உம்மை நீங்களே காட்டி கொடுத்தீர்னா சேவை சாதிப்பீரேயானால் நாங்கள் உய்யோமோ உய்யோமே, நாங்கள் நன்னா இருக்க மாட்டோம் வாசல்ப்பா சுவாமி, உம்மை காட்டி கொடுன்னு எவ்வளோ உரிமையாக கேட்குறா பாருங்க. உங்க படிக்கிறது சுலபம், அதனோட கருத்தும் ரொம்ப அனுபவிக்க தகுந்ததாக இருக்கும், உணர்வு பூர்வமாக இருக்கும் இந்த பாசுரங்கள்லாம். பாசுரத்தை ஒருத்தன் படிச்சிடலாமா? நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே, எம்மை கடிதா கருமமருளி ஆவா என்றிறங்கி நும்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்களும் உய்யோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.